إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صباحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. نحن أعلم بما يقولون وما أنت عليهم بجبار. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹுவை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணித்துவிட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையோடு பின்பற்றி மரணிக்கக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் தனது அருளால் உயர் சுவனங்களிலே நுழைவித்தருள்வானார். சுவனத்தின்பால் வழிகாட்டுகின்ற வகையின் இரண்டு பகுதிகளில் ஒன்று அல் குர்ஆன். அல் குர்ஆனை கொண்டு மனிதன் அவன் படைக்கப்பட்ட நோக்கம் உட்பட நிரந்தர வெற்றியடைவதற்குரிய வாழ்க்கை வாழ்க்கை வழிமுறை குர்ஆன் கூறுகின்றது. அந்த குர்ஆனை இலகுவாக புரிந்து கொள்ளும் பொருட்டு அறிவிலே மிக குறைந்த மனிதனென மக்கள் தீர்மானிக்கின்ற ஒரு மனிதன் கூட தன்னை பற்றியும் தான் படைக்கப்பட்ட நோக்கம் பற்றியும் அறிந்து கொள்ளும் விதத்திலே மிக தெளிவான இந்த அல் குர்ஆனில் கூறப்பட்டுள்ளது. அந்த அல் குர்ஆனிலிருந்து துஹான் என்ற அத்தியாயம் நாற்பத்தி நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி எட்டாவது வசனம் முதல் வரக்கூடிய ஒரு சில வசனங்கள், மிகச் சிறிய வசனங்கள்.
இவற்றை உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகின்றேன். வமா ஹலக்னா ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா லாஇபீன். வானம் பூமிகள் இந்த இரண்டிற்கும் இடைப்பட்டவை. வெறும் விளையாட்டிற்காக இவற்றை நாம் படைக்கவில்லை. ஒரே வசனத்திலே அல்லாஹ் கூறுகின்ற உண்மை. மனிதர்களின் பார்வையில் மிக பெரும் அறிவாளிகளாக கருதப்படுகின்ற உலக விடயங்களில் விற்பன்னர்கள். இந்த வானம் பூமி உட்பட பிரபஞ்சம் தானாகவே உருவாகியது என்ற மிகப்பெரிய அறிவீனத்தில் இருக்கின்றார்கள். ஏன் உருவாகியது என்பது இவர்களுக்கு தெரியாது. இவை எந்த அளவு எப்படி செயல்படுகின்றது என்ற விடயத்தில் அவர்கள் பெரும் அறிவை பெற்றிருக்கின்றார்கள். ஆனால் இவற்றை உருவாக்கிய ஒருவன் இருக்க வேண்டும் என்ற அடிப்படை விடயத்தில் அவர்களின் பார்வையில் எந்த அறிவும் இல்லாத சாதாரண ஒரு பாமர மனிதனுக்கு இருக்கின்ற தெளிவு அவர்களுக்கு கிடையாது. பாமர மனிதன் கூட புரிந்து கொள்ளும் விதத்திலே இந்த உண்மைகளை அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் இந்த வசனங்களை வானம் பூமி இரண்டிற்கும் இடைப்பட்டவற்றை விளையாட்டிற்காக படைக்கவில்லை என்று கூறுகின்றான். அப்படியானால் எதற்காக படைத்தான்? இது கண்டிப்பாக நாம் சிந்திக்க வேண்டிய ஒன்று. மனிதர்களில் மிக பெரும்பாலானவர்கள் அவர்களை பின்பற்றுகின்ற எமது சமூகத்தில் உள்ள ஒரு சாரார் இவை எப்படி செயல்படுகின்றன என்பதை பற்றி விஞ்ஞானம் என்ற பெயரிலே தாராளமாக படிக்கின்றார்கள். ஆனால் ஏன் இவை ஏற்படுத்தப்பட்டன, மனிதன் ஏன் படைக்கப்பட்டான் என்ற விடயத்தில் அடிப்படை அறிவு கூட இல்லாமல் இருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் கூறிய இந்த உண்மைகளை ஏற்று மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்திற்காக வாழாதவர்களை அறிவில்லாதவர்கள் என்றுதான் அல்லாஹ் கூறுகின்றான். இது தனியான ஒரு விடயம். இப்போது அல்லாஹ் தொடர்ந்து இந்த வசனங்களிலே கூறுகின்ற உபதேசம் ஒவ்வொரு மனிதனும் சிந்திக்க வேண்டியது. மா ஹலக்னாஹுமா இல்லா பில் ஹக்.
ஒரு சத்தியத்துடன், ஒரு உண்மையுடன் இவற்றை நாம் படைத்திருக்கின்றோம். அதாவது இவை படைக்கப்பட்டதற்கு நோக்கம் இருக்கின்றது. வலாக்கின்ன அக்ஸரஹும் லா யஅலமூன், மனிதர்களில் அதிகமானவர்கள் இதனை அறிய மாட்டார்கள். இப்போது ஒரு நாள் வரும், இன்ன யௌமல் ஃபஸ்லி மீகாத்துஹும் அஜ்மஈன், பிரிக்கின்ற மனிதர்களையும் ஜின்களையும் இந்த இரு சாராரிலிருந்தும் இரண்டு கூட்டமாக, ஏன் வெற்றி பெற்ற கூட்டத்தில் மற்றுமொரு கூட்டம் என மூன்று கூட்டமாக பிரிக்கின்ற ஒரு நாள் வரும். மர்மை நாளை இந்த வார்த்தை கொண்டு அல்லாஹ் கூறுகின்றான். யௌம லா யுக்னி மௌலன் அன் மௌலன் ஷைஆ வலாஹும் யுன்சரூன். அந்த நாளில் எந்த ஒரு நண்பனுக்கும் மற்றொரு நண்பனால் உதவி செய்ய முடியாது, வேறு உதவியும் அவர்களுக்கு கிடைக்காது. இல்லா மன் ரஹிம் அல்லாஹ், அல்லாஹ் யாருக்கு அருள் புரிகின்றானோ அவர்களை தவிர. இன்னஹு ஹுவல் அஸீஸுர் ரஹீம், அல்லாஹ் யாவரையும் மிகைத்தவன், மிக கருணையாளன். இப்போது இந்த மனிதர்களிலே பிரிக்கப்படுகின்ற ஜின்கள் உட்பட இரண்டு இனமும் இரண்டு பகுதிகளாக வெற்றி பெற்ற சாரார் தோல்வி அடைந்தவர்கள் என பிரிக்கப்படுவார்கள். வெற்றி பெற்றவர்களிலே உயர் அந்தஸ்து கொண்ட மற்றொரு சாரார் இருப்பார்கள். இது பற்றிய விரிவான விளக்கம் வாக்கியா உண்மை சம்பவம் என்ற அத்தியாயத்திலே முழுமையாக அல்லாஹ் விவரிக்கின்றான். இப்போது இரண்டு காட்சிகளை அல்லாஹ் கூறுகின்றான். ஒரு சாரார் இன்று உலகிலே நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கின்றோம், வானம் பூமியும் இவற்றிற்கு இடைப்பட்டவையும் அது தற்செயலாக உருவாகியது அல்லது இயற்கை உருவாக்கியது. உலகத்திலே இன்பங்களை அனுபவித்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்ற மயக்கத்திலே பெரும் கூட்டம் இருக்கின்றது. பாவம் கலிமா சொல்லுகின்ற எமது சமூகத்தில் ஒரு சாரார் உலகக் கற்கையில் நாமும் மேலே செல்லுகின்றோம் என நினைத்து சாதாரண ஒரு பாமர மனிதனுக்கு இருக்க வேண்டிய அறிவு கூட இல்லாமல் வானம் பூமி இடைப்பட்டவை வெறும் எந்த நோக்கமும் இல்லாமல் படைக்கப்பட்டது, படைத்தவன் கிடையாது என கூறுகின்ற அளவிற்கு மடமையிலே செல்லுகின்றார்.
எனவேதான் சுருக்கமாக அல்லாஹ் பதிலளிக்கின்றான், மனிதர்களையும் ஜின்களையும் வெற்றி பெற்றவர்கள் தோல்வி அடைந்தவர்கள் என்று பிரிக்கின்ற அந்த நாள் இதுதான். அவர்களை, அதாவது அவர்களுக்கு இவற்றின் உண்மை என்ன என்பதை கண்கூடாக காணுகின்ற நாள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு தெரிய வரும் எது உண்மை என்று. எப்படியோ அல்லாஹ் முதலிலே தோல்வி அடைந்தவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை சுருக்கமாக விவரிக்கின்றான். இன்ன ஷஜரத ஜக்கூம், ஜக்கூம் என்ற கள்ளி மரம், தஆமுல் அசீம், அல்லாஹ்வின் பார்வையில் அவனை படைத்தவனாக ஏற்று அவனது திருப்திக்காக குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸிலும் அவன் எதனை கூறினானோ அதனை புறக்கணித்து வாழ்ந்தவர்கள் குற்றவாளிகள், அசீம் பாவிகள் என்ற வார்த்தையிலே சுருக்கமாக இந்த இடத்தில் கூறுகின்றான். இவ்வாறு மனிதன் படைக்கப்பட்ட நோக்கத்தில் வெற்றியடையாத இந்த சாரார் கலிமா சொன்னவர்களும் நிறைய அதிலே இருப்பார்கள். படைத்தவன் கிடையாது என அப்பட்டமாக மறுக்கின்றவர்கள் இன்று பரவலாக இருக்கின்றார்கள். மிகப்பெரிய அறியாமை. எப்படியோ மறுமையிலே காட்சி எப்படி இருக்கும் என்றால் குற்றவாளிகளின் உணவு உணவு அது ஜக்கூம் என்ற கள்ளி மரம். கல் முஹ்லி யக்லி ஃபில் புத்தூன், அது உருகிய செம்பை போன்று வயிற்றிலே அது கொதித்து கொண்டிருக்கும். வயிற்றிலும் கூட அது கொதிக்கும். எப்படி இருக்கும் என கற்பனை பாருங்க, கற்பனை பண்ணுங்கள். அகல்லில் ஹமீம், நன்றாக கொதிக்கின்ற நீரை பார்த்திருப்பீர்கள். விஞ்ஞான ஆய்வுகளின் அடிப்படையில் நூறு செல்சியஸ் இதுதான் நீர் கொதிக்கின்ற உச்ச வரம்பு என கூறுவார்கள். சாதாரணமாக அடுப்பிலே கொதிக்கின்ற நீரை நீங்கள் பார்த்திருப்பீர்கள் அல்லவா? முழுமையாக அது கொதிக்க வைக்கப்படும் போது என்ன நிலை அதற்கு ஏற்படுகின்றது? தோல்வி அடைந்தவர்கள் ஜக்கூம் என்ற கள்ளி மரத்தை உண்டு வயிற்றிலும் அது கொதித்து கொண்டே இருக்கும். எப்படி இருக்கும் என்பதை சிந்தியுங்கள். இப்போது படைத்தவனுடைய ஆட்சியும் நீதிமன்ற விசாரணைகள் நடைபெறுகின்ற அந்த நாள், ஹுதூஹு ஃபஅதிலூஹு இலா சவாஇல் ஜஹீம், குற்றவாளிகளை பிடியுங்கள், தரதரவென அவர்களை இழுத்து கொண்டு நரகத்தின் மத்திக்கு இழுத்துச் செல்லுங்கள். சும்ம சுப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அஸாபில் ஹமீம். நரகம் என்பதே கொழுந்து விட்டெரிகின்ற நெருப்பு, கற்பனை கூட பண்ண முடியாது. நரக நெருப்பின் மத்திக்கு இழுத்துச் செல்லப்படுகின்றான் படைத்தவனை மறுத்தவன், அவன் கலிமா மொழிந்தாலும் சரி. நெருப்பின் நடு மத்தியிலே இழுத்து கொண்டு போய் வைத்து சும்ம சுப்பு ஃபௌக ரஅசிஹி மின் அஸாபின் அஸாபில் ஹமீம். இவ்வாறு கொதிக்கின்ற எரிகின்ற அந்த நெருப்பிலே இருக்கின்ற அவர்கள் மீது அவர்கள் அருந்திய நீர் உள்புறம் அவர்களை வேதனைப்படுத்துகின்றது, வெளியிலும் தலையில் இருந்து அவர்கள் மீது கொதிக்கின்ற நீரை ஊற்றுங்கள். இவ்வளவு மட்டுமா? அவனை நோக்கி கூறுங்கள், அனுபவிப்பாயாக, சுவிப்பாயாக. இன்னக அந்தல் அசீசுல் கரீம், நீதானே மிக கண்ணியமானவன், மிக மிக உயர்வானவன் என்ற என்ற எண்ணத்தில் இருந்தவன். படைத்தவனை மறுத்து அறிவு என்றால் எம்மிடம்தான் இருக்கின்றது, படைத்தவன் ஒருவன் இருப்பதாக நம்புவது மிகப்பெரிய மடமை. படைத்தவன் இருந்தால் உலகிலே ஏன் இந்த அநியாயங்கள் நடக்கின்றன? இப்படியெல்லாம் உலகிலே பெருமை அடித்த படைத்தவனின் வகையை மறுத்தவர்கள் நெருப்பின் மத்தியிலே இழுத்து கொண்டு போய் வைக்கப்பட்டு நெருப்பு போன்று கொதிக்கின்ற சூடான நீரை போன்ற அந்த உணவு கொடுக்கப்பட்டு தலையிலிருந்து அந்த நீர் ஊற்றப்பட்டு அவனை நோக்கி கூறப்படுகின்றது, அனுபவிப்பாயாக. மிகப்பெரிய கண்ணியமானவன், உயர்வானவன் என்றெல்லாம் நீதானே நினைத்து கொண்டிருந்தாய் என்று கூறப்படும். இன்னஹாதா மா குன்தும் பிஹி தம்தரூன். தொடர்ந்தும் அவனுக்கு கூறப்படும், இதில் தானே உனக்கு சந்தேகம் இருந்தது, இதில் தானே நீங்கள் சந்தேகம் கொண்டிருந்தீர்கள். இவ்வாறு யாரெல்லாம் அவர்கள் கலிமா மொழிந்தாலும் சரி, இல்லை என்றாலும் சரி, வானம் பூமியும் இதற்கு இடைப்பட்டவையும் எந்த நோக்கமும் இல்லாமல் இது தானாகவே உருவாகியது என்றோ ஒட்டுமொத்தத்தில் படைத்தவனை மறுத்து படைத்தவனின் நேர்வழியாகிய வகியை புறக்கணித்து தாம் விரும்பியவாறு வாழ்ந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு ஒரு நாள் வரும்.
நிச்சயமாக ஒரு நாள் வரும். அந்த நாளிலே நீதிமன்றம் விசாரணை, நீதமான விசாரணை நடைபெறும். அந்த நாளில் வாழ்வின் நோக்கத்தை அறியாது தோல்வி அடைந்தவர்களுக்கு இவை கிடைக்கும். இதிலிருந்து தப்புகின்ற யாராவது இருப்பார்களா? பின்னால் வரக்கூடிய வசனங்களிலே அல்லாஹ் கூறுகின்றான். இரண்டாவது ஹுத்பாவிலே அதனை தெளிவுபடுத்துகின்றோம். ஃபஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة أما بعد. இப்போது மறுமையிலே மனித இனமும் ஜின் இனமும் இரண்டு கூட்டமாக பிரிக்கப்பட்டு உலக கற்கைகளில் ஆழ்ந்து படைத்தவனை மறந்து பிரபஞ்சமும் நாமும் ஏன் படைக்கப்பட்டோம் என்பதை புரிந்து கொள்ளாமல் அனைத்தையும் அறிந்த அல்லாஹ்வின் வழிகாட்டலை ஏற்காமல் தோல்வி அடைந்தவர்களுக்கு என்ன நடக்கும் என்பதை பல்வேறு இடங்களில் கூறுகின்ற அல்லாஹ் இந்த சில வசனங்களில் ஒரு வகையான சில விவரங்களை அல்லாஹ் கூறினான். இதிலே புத்திசாலித்தனமாக உலக விடயத்தில் உங்களுக்கு அவசியமானவரை தனக்கும் படைப்பினங்களுக்கும் தீங்கில்லாதவரை தாராளமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். விஞ்ஞான அறிவு கூட உண்மைகளை விளங்கிய நிலையிலிருந்து அதனை நீங்கள் தொடர்ந்தால் இஸ்லாம் அதனை தூண்டுகின்றது. சம்பந்தமே இல்லாமல் இவை எப்படி இயங்குகின்றன என்பதைத்தான் அறிய முடியுமான இந்த விஞ்ஞானத்தை கொண்டு இவை ஏன் படைக்கப்பட்டது என்ற விடயத்தில் தெளிவில்லாமல் புரிதல் இல்லாமல் அதனை மறுத்து விடுவதென்பது இது அடிமட்ட அறிவீனம் என்பதே படைத்தவனின் பார்வை. எப்படியோ புத்திசாலிகள் என அல்லாஹ் யாரை கூறுகின்றான் என்றால், படைத்த ஒருவனை அறிந்து அவனது திருப்திக்காக முதன் முதலிலே மனித இனம் வசிக்கச் செய்யப்பட்ட அந்த சுவனத்திற்காக யாரெல்லாம் வாழுகின்றார்களோ அவர்கள் நிச்சயமாக அல் குர்ஆனையும் சஹீஹான ஹதீஸையும் தான் பின்பற்றுவார்கள்.
குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றுகின்றவர்கள் அடிப்படையிலே முதன்மை அடையாளம் உள்ளங்களிலே படைத்தவனை பற்றிய அச்சம் இருக்கும், இருக்க வேண்டும். நிரந்தர வெற்றிக்கு செல்லுவதென்றால் எந்த அளவு இந்த தக்வா என்ற அச்சம் உள்ளத்திலே நிரம்புகின்றதோ அதுதான் உயர் சுவனங்களிலே நுழைவிக்கும். சுருக்கமாக இந்த இடத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், கட்டி கண்டிப்பாக நாம் சிந்திக்க வேண்டும். எந்த அளவு உயர் ஸ்தானங்களை அடைய முடியுமோ அதற்காக நாம் முயற்சி செய்ய வேண்டும். நினைவுபடுத்துவது எமது கடமை. இன்னல் முத்தகீன ஃபீ மகாமின் அமீன். ஆரம்பத்திலே அல்லாஹ் எப்படி தண்டிக்கின்றான் என்பதை விவரித்து விட்டான். படைத்தவனின் அச்சமுள்ள ஒருவனுடைய ஒரே கேள்வியாக இருக்கும், நான் எப்படி இதிலிருந்து தப்புவது, எப்படியாவது இந்த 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 நிலையிலிருந்து என்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு உணர்வு புத்திசாலியிடம் ஏற்படும். அவர்களுக்கு அல்லாஹ் கூறுகின்ற பெயர்களில் ஒன்று இன்னல் முத்தகீன், அல்லாஹ்வுடைய அச்சம் உள்ளவர்கள், அதாவது முஸ்லிம்கள். ஃபீ மகாமின் அமீன், பாதுகாப்பான, எந்த ஒரு தீங்கும் இவர்களை அடையாத ஒரு பாதுகாப்பான இடத்தில் இருப்பான். ஃபீ ஜன்னாத்தின் வ உயூன், சிறந்த தோட்டங்கள், நீர் அருவிகள், நீர் சுனைகள். யல்பசூன மின் சுந்துசின் வ இஸ்தப்ரகின் முத்தகாபிலீன். உலகிலே நாம் பெரும்பாலானவர்கள் பட்டை பார்த்தது கூட கிடையாது. எடுத்து அணிவது ஒரு பக்கம் இருக்க, உலகின் நிலை பெரும்பாலானவர்கள் பொருளாதாரத்தில் கூட சிரமப்படுகின்றார்கள். ஆனால் படைத்தவனின் திருப்திக்காக அவனது அச்சத்தோடு வாழ்ந்தவர்கள் அவர்கள் பட்டிலும் பல பல வகையிலே அனுபவிப்பார்கள். சுந்துஸ் இஸ்தபுரக் என்பது பட்டின் இரண்டு வகைகளாகும். முத்தகாபிலீன், அங்கு அனுபவிப்பதற்கு நாம் உலகிலே ஓடுவது போன்று ஓடிக்கொண்டே இருக்க வேண்டுமா? எந்த தேவையும் கிடையாது. ஒருவர் மற்றவரை முன்னோக்கி சூழ ஆறுகள் நீரருவிகள் ஓடுகின்ற நிலையிலே மிகச்சிறந்த ஆடைகளை அணிந்தவர்களாக சாய்மானங்களிலே கதிரைகளிலே அவர்கள் அமர்ந்தவர்களாக ஒருவர் மற்றவரை முன்னோக்கி சாய்ந்து கொண்டிருப்பார்கள். கதாலிக், இப்படித்தான் அல்லாஹுடைய கூலி யாரெல்லாம் அவனை அஞ்சுகின்றார்களோ அவர்களுக்கு கொடுக்கப்படும். இது மட்டுமா? வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஐன், கண்ணழகிகள் ஒட்டுமொத்த உடலுமே முகத்தில் உள்ள வெளிச்சத்தை போன்று ஒட்டுமொத்த உடலும், எந்த அளவிற்கு என்றால் உடலின் உள்ளே இருக்கின்ற எலும்பை தாண்டி எலும்பு மஜ்ஜை என்று கூறுவார்கள். இவை கூட தெரியும் அளவிற்கு அழகிலே வர்ணிக்க முடியாத அந்த கண் அழகிகள் அவர்களுக்கு சோடிகளாக்கப்படுவார்கள். யதுஊன ஃபீஹா பிகுல்லி ஃபாக்கிஹத்தின் ஆமினீன். எந்த பழம் விருப்பமோ அதனை அவர்கள் கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். அவை முடிந்து விடுமோ, அவற்றிற்காக உழைக்க வேண்டி ஏற்படுமோ என்ற எந்த கவலையும் ஒட்டுமொத்தத்தில் கிடையாது. ஒருவர் மற்றவரை முன்னோக்கி நல்லவற்றை கதைத்து கொண்டு எந்தவித கவலையும் இல்லாமல் அவர்கள் தாம் மிகச்சிறந்த ஆடைகளோடு தாம் விரும்பியதை புசித்துக் கொண்டிருப்பார்கள். யா லா யதுகூன ஃபீஹல் மௌத்த இல்லல் மௌத்தத்தல் ஊலா. உலகிலே அவர்கள் மரணித்த அந்த மரணத்தை தவிர அங்கு அவர்களுக்கு மரணமும் ஏற்படாது. வவகாஹும் அஸாபல் ஜஹீம். அவர்களை அந்த நரக நெருப்பிலிருந்து அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபضலம் மின் ரப்பிக், உமது ரப்புடைய ஒரு அருட்கொடையாக இது வழங்கப்படுகின்றது. ஸாலிக ஹுவல் ஃபௌசுல் அதீம். இதுதான் மிகப்பெரிய வெற்றி என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எனவே சுருக்கமான உபதேசம், ஒரு மனிதன் வாழ்விலே பல்வேறு விடயங்களில் அவன் வெற்றி பெறலாம். அல்லாஹ்வின் திருப்தியை அடைவதென்ற அந்த வெற்றி ஒன்று மட்டும்தான் மிகப்பெரிய வெற்றி. எனவே முதலிலே அல்லாஹ்விடம் வெற்றி பெறுவதற்கு அவனை நாம் அஞ்ச வேண்டும். உலகிலே நாம் பல இன்பங்களுக்கு மத்தியில் வாழ்ந்தாலும் வெறுமனே நாம் படைக்கப்படவில்லை, நிச்சயமாக நாம் ஒரு நீதிமன்றத்தில் ஒன்று கூட்டப்பட்டு விசாரிக்கப்படுவோம் என்ற உணர்வு இருக்க வேண்டும். எனவே இந்த அடிப்படையை போதிக்கின்ற அல் குர்ஆனை ஃபஇன்னமா யஸ்ஸர்னாஹு பிலிசானிக லஅல்லஹும் யததக்கரூன். ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு மனிதனும் படிக்க வேண்டிய, புரிய வேண்டிய, மடமையிலிருந்து தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்றால் வானம், பூமி, ஒட்டுமொத்த பிரபஞ்சம் இவற்றிலே மனிதனும் ஜின்னும் ஒரு நோக்கத்திற்காக படைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நோக்கம் படைத்தவனுக்கு முற்றிலும் வழிபட்டு அவனது திருப்தியை பெற்று நிரந்தர இன்பமான சுவனத்தை அடைவது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அறிவிலிருந்துதான் உலகிற்கு தேவையான அத்தனை அறிவுகளையும் நீங்கள் பெருக்கிக் கொள்ளுங்கள். அடிப்படையிலேயே மடமையான, படைத்தவனை மறுக்கின்ற, எந்த ஒரு படைப்பாளனும் இல்லாமல் பிரபஞ்சம் உருவாகியது என்ற அடிமட்ட அறிவீனத்தில் எம்மை நாம் ஆக்கிக் கொள்ளக்கூடாது. எனவே மனிதனின் நோக்கத்தையும் அடிப்படை உண்மைகளையும் கூறி அந்த நோக்கத்திலே வெற்றி பெறுவதற்கான இந்த அல் குர்ஆனை உங்களது மொழியில், அதாவது மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அவர்களது மொழியிலேயே இலகுபடுத்தி வைத்திருக்கின்றோம். இது பற்றி அவர்கள் சிந்திக்க வேண்டும் என்பதற்காக என கூறி இறுதி வசனமாக அல்லாஹ் இந்த அத்தியாயத்திலே ஃபர்தகிப் இன்னஹும் முர்தகிபூன், அந்த ஒன்று கூட்டப்பட்டு விசாரிக்கப்பட்டு இவ்வாறு இரு சாராராக பிரிக்கப்பட்டு நல்லவர்களுக்கு நற்கூலியும் தீயவர்களுக்கு தண்டனையும் வழங்கப்படுகின்ற அந்த நாள் வரை நீங்கள் காத்திருங்கள், அவர்களும் தான் காத்திருக்கின்றார்கள் என கூறுகின்றான். அல்லாஹ்வின் அச்சத்தோடு மரணத்தின் பின்னர் நிலையான வாழ்வில் வெற்றி பெறுபவர் யார், தோல்வி பெறுபவர் யார் என்பதை சோதிப்பதற்காக தரப்பட்ட இந்த வாழ்க்கை, வாழ்க்கையின் நோக்கத்தை அறிந்து அல்லாஹ்வின் உயர் திருப்தியை பெற்று உயர் சுவனங்களை அடைவதற்கு வெறும் கலிமா அல்ல, வெறும் கலிமா அல்ல, அல்லாஹ்வின் திருப்தியை பெறுகின்ற ஒவ்வொரு செயலிலும் நாம் அதிகம் அதிகம் முயற்சி செய்ய வேண்டும். குறைந்தபட்சம் அல்லாஹ்வின் கோபத்தை பெறுகின்ற நிரந்தர தண்டனையிலிருந்து எம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை ஏற்று அவனது திருப்திக்காக உள தூய்மையோடு மரணம் வரைக்கும் செயல்படுகின்ற பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக.